இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் தண்டகாரண்யம். இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ், கலையரசன், ரித்விகா, வேட்டை முத்துக்குமார், அருள்தாஸ், விம்சுசாம் போன்றவங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அட்டகத்தி தினேஷ் பழங்குடி மக்கள் தலைவராக இருக்கார். பழங்குடி மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் தட்டி கேட்பார். அப்படி சில இளைஞர்களை அருள்தாஸ் வனத்துறை அதிகாரியாக இருந்து கட்டி வச்சு அடிக்கிறாரு. அதை போய் தினேஷ் கேட்கும்போது அவருக்கும் இவருக்கும் பிரச்சனை ஏற்படுது. இப்போது அங்கே தான் வனத்துறை அதிகாரிகிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறாரு நம்ம கலையரசன். அண்ணனுக்கும் வனத்துறை அதிகாரி அருள்தாஸுக்கும் மோதல் வரும்போது அண்ணன் பக்கம் தானே நிற்பார். அப்படி நிற்கிறனால அருள்தாஸுக்கு கலையரசன் மேலே கோபம், அவரை வேலையை விட்டு நீக்கிறாரு. உடனே கஞ்சா கடத்தல் கோஷ்டி கிட்ட சொல்லி அவரை கொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இப்போது நம்ம அட்டைக்கத்தி தினேஷ் தம்பிக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி அருள்தாஸையும் வேட்டை முத்துக்குமாரையும் கஞ்சா கடத்தல் கேஸில் சிக்க வைக்கிறாரு. இதனால் கலையரசன் வேலை செஞ்ச இடத்துல ஏழு வருஷத்துக்கு அவர் செஞ்ச எந்த தடையும் இல்லாமல் அழிச்சிட்றாரு அருள்தாஸ். இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறாரு நம்ம கலையரசன். இப்போது ஜார்க்கண்டில் இருக்கிற இராணுவ பயிற்சி கொடுக்குற முகாமுக்கு அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கிறதா சொல்கிற ஒருத்தர் சொல்லி அங்கே போகிறாரு. அங்கே போனால் அங்கே பாலசரவணன், டான்சிங் ரோஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. டான்சிங் ரோஸ் நிறைய டார்ச்சர் கொடுக்குறாரு. கலையரசனுக்கும் இவருக்கும் படம் முழுக்க சண்டை. நான் பெரியவனா நீ பெரியவனான்னு ஈகோ மற்றும் பரேடு நடக்கிற இடத்துல மிகப்பெரிய போராட்டம். இத்தனைக்கும் மத்தியில் காதலியோட நினைவு. இப்படி கலையரசன் ரொம்பவும் கதறி கதறி அழுகுறாரு, தன் காதலி பிரியாவை பிரிஞ்சிட்டுமேன்னு சொல்லி. இருந்தாலும் எப்படியாவது ஜெயிச்சு அண்ணன் முன்னால் கௌரவமாக போய் நிற்கணுங்கிறதுக்காக எல்லா சோதனைகளையும் தாங்கிக்கிறார். ஆனால் டான்சிங் ரோஸ் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவும் கொடுமை பண்ணி ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால ரெண்டு பேரும் அந்த கேம்ப்லேருந்தே விலக்க பார்க்குறாங்க மேலதிகாரி உஸ்தாத். இப்போ ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேருமே அவங்க செய்கிறாங்க. அதுக்கு பின்னால் அவங்க என்ன ஆனாங்க, அவங்க அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது, டான்சிங் ரோஸ் எப்படி கொல்லப்பட்டார், அதற்கு காரணம் அரசியல்வாதிகள், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடக்கும் அந்த சுயநல அரசியல்வாதிகளால் கலையரசனும் சேர்ந்து சாகடிக்கப்படுறாரு.